டேய் மாமா பையில எங்கடா ஊர் சுத்த போற? அத்தை கிட்ட சொல்லிட்டா?
ஏய், நான் ஒரு பொண்ணை ஒன் சைடாக சின்சியராக லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணை தான் பார்க்க போயிட்டு இருக்கேன்.
ஆமா.
உங்கள் அத்தை வந்து கேட்டா அவன் கடைக்கு தான் போயிருக்கான்னு சொல்லி ஏதோன்னு சொல்லி சமாளிச்சிரு. ம். ஏய், இப்போ எதுக்கு லூஸ் மாதிரி என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்க? போய் உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டா?
டேய் மாமா, உனக்கே தெரியல நான் உன்னை எவ்வளோ லவ் பண்றேன்னு. அப்படின்னா உன் பின்னாடி சுத்தாம?
ஏய், சின்ன வயசுலேருந்து ஒன்றாவே வளர்ந்துட்டு எப்படி ஒரு பொண்ணை லவ்வராக பார்க்க முடியும்? ஓ, நல்லா படிச்ச மாப்பிள்ளையே நல்ல பையன் உனக்கு கிடைப்பான், அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கோ. நான் தான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், உனக்கு நல்லாவே தெரியும்ல.
அந்த லவ் தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
இது வேற லவ். இப்போ நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்.
நீ அவ பின்னாடியே போயிட்டு லவ் பண்ணி நாசமா போறதுக்கு நீ என்னையவே கட்டிக்கலாம்ல.
1000 பொண்ணு பின்னாடி சுற்றினாலும் உன் பின்னாடி மட்டும் வர மாட்டேன்டி.
நீ 1000 பொண்ணு பின்னாடி சுத்தி செருப்படி வாங்கி கடைசியில என்கிட்ட தான் வந்து நிக்க போற பாரு.
ஏ போடி. சாப விட்றாளா.
அத்தை பொண்ணு ஒருத்திங்க குத்துக்கல்லு மாதிரி உக்காந்துட்டு இருக்கேன். எவனுக்கெல்லாம் எப்படி மற்ற பொண்ணுங்களை பார்க்க தோணுதோ. என்ன இவன் இங்க உக்காந்துட்டு இருக்கான்? ஏய் மாம்ஸ், ஏன் ஏன்டா அழுவுற? என்னாச்சு?
இந்த பொண்ணு என்னை கழட்டி விட்டுருச்சு.
ஐயோ, என்ன சொல்ற?
எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஏ அழாத. நீ 1000 பொண்ணு பின்னாடி சுத்தி செருப்படி வாங்கி கடைசியில என்கிட்ட தான் வந்து நிக்க போற பாரு.
ஏ போடி.